வணக்கம். இன்றைய சமுதாய நிலையில் பல்வேறு பணிகள் நடைபெறுகின்றன. எல்லா பணிகளுக்கும் ஒரு அடிப்படையாக இருப்பது கல்விதான். அந்த கல்வியினுடைய சீரமைப்பிற்கும் ஒரு ஒழுங்கான போக்கிற்கும் ஆசிரியர் கல்வி முக்கியமானது. ஆசிரியர் கல்வி என்று நான் சொல்லுகின்ற போது பெரும்பாலும் இந்த ஆசிரியர் பயிற்சி என்றுதான் நினைப்பார்கள். ஆசிரியர் பயிற்சி என்ற சொல்லே இப்போது தவறு என்று படுகிறது. பயிற்சி என்றால் சொன்னதை செய்வது, அவ்வளவுதான். ஆனால் கல்வி என்பது அதற்கும் மேலாக சிந்தனையை தூண்டுவது. ஆகவே ஆசிரியர் கல்வியில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுப்பதல்ல, ஆசிரியர்களுடைய சிந்தனையை ஓட்டத்தை வளர்ப்பது. அதுதான் எங்களுடைய அந்த ஆசிரியர்களுடைய நோக்கம். இப்போ நம்முடைய நாட்டிலே மிக கொடூரமான, வன்மமிக்க, விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள் என்றால் ஜாதி அடிப்படையிலே ஏற்படுகின்ற கொலைகள், வேறுபாடுகள். அண்மையிலே கூட நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரியில் மாணவர்களிடையே இந்த ஜாதி வித்தியாசத்தினாலே, ஜாதி வேற்றுமையினாலே மாணவர்கள் தாக்கப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பை ஏற்பட்டது. கொந்தளிப்பு மட்டுமல்ல, எங்களை போன்ற இயக்கங்களுக்கு ஓர் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது என்று கூட சொல்லலாம். எத்தனையோ பணிகளை, சமூக பணிகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எங்கள் இயக்கம் இந்த ஜாதி உடைய வேற்றுமைகளை, ஜாதியினால் ஏற்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்படுகின்ற அந்த உணர்வுகளால் ஏற்படுகின்ற அந்த வன்மங்களை குறைப்பதற்கு வழி இல்லையே என்று வருந்த செய்தது. இன்றைய பணிமனையில் நடத்தப்படுவது ஆசிரியர் கல்வி என்ற திட்டத்தில் பிஎட் பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த பிஎட் படிப்புக்கு அது கல்வியியல் சம்பந்தமாக கல்வியியல் தொடர்பான பதினாறு படிப்புத்தாள்கள் உள்ளன. பேப்பர்ஸ் பதினாறு பேப்பர்ஸ் உள்ளன. அந்த பதினாறு பேப்பர்ஸ் என்னென்னா, முதல் paper childhood and growing up அப்படின்னு, அதாவது குழந்தை வளர்ப்பும் முன்னேற்றமும். ரெண்டாவது லாங்குவேஜ் அக்ராஸ் the curriculum, கல்வி திட்டத்தில் அல்லது கலை திட்டத்தில் அல்லது கல்வி ஏற்பாட்டில் மொழியின் பங்கு. மூன்றாவது அந்த உளவியல் சம்பந்தமான குழந்தை வளர்ப்பு சம்பந்தமானதுதான். நான்காவது அண்டர்ஸ்டாண்டிங் டிசிப்ளின் அண்ட் சப்ஜெக்ட்ஸ், அதாவது பாடப்பொருளையும் பாட திட்டத்தையும் புரிந்து கொள்ளுதல். அப்புறம் ரீடிங் அண்ட் ரிஃப்ளெக்டிங் டெஸ்ட், ஆசிரியர்களாக சில நூல்களை படித்து அதை தம்முடைய சிந்தனையில் ஏற்றி அதற்கான தொகுப்புகளை தர வேண்டும். இது ஐந்தாவது தாள். ஆறாவது தாள் கான்டெம்பரரி இந்தியா அண்ட் education, இக்கால இந்தியாவில் கல்வி நிலை. ஏழாவது ஜென்டர் ஸ்கூல் அண்ட் சொசைட்டி, ஜெண்டர்னா பாலினம், பள்ளிக்கூடம், சமுதாயம். எட்டாவது கான்டெம்பரரி இந்தியா அண்ட் education, முன்னால் சொன்னவனுடைய தொடர்ச்சி தான், அதாவது இக்கால இந்தியாவிலே கல்வி. அடுத்தது ஒன்பதாவது drama and art in education, கல்வியில நாடகம் கலையும் எந்த வகையிலே பயன்படுகிறது என்பதை பற்றிய படிப்பு. பத்தாவது கிரிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ஐசிடி, அதாவது இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜின்னு சொல்கிறோம் இல்லையா, தகவல் தொடர்பு நுட்பவியலை பற்றிய ஒரு அறிவு. பதினொன்று என்வாயர்மெண்டல் ஸ்டடி, சூழ்நிலை அறிவு. பனிரெண்டு லேர்னிங் அண்ட் டீச்சிங், அதாவது கற்றலும் கற்பித்தலும். பதிமூணு நாலெட்ஜ் அண்ட் கரிக்குலம், அதாவது கரிக்குலத்தில், கரிக்குலம் என்பதுதான் கல்வி ஏற்பாடு அல்லது கலைத்திட்டம் என்று சொல்லுவோம், அதனுடைய அறிவு, அதை பற்றிய அறிவு. பதினைந்து creating and inclusive school, inclusive ஸ்கூல்னா அனைவருக்கும் உரிய பள்ளி, அதாவது பல்வேறு திறமை குறைந்தவர்கள் இருப்பார்கள், அதெல்லாம் சேர்ந்து ஊனமுற்றவர்கள் இருப்பார்கள், அது மாதிரி விஷுவலி சேலஞ்ச் இருப்பார்கள், பார்வை எதிர்கொள் எதிர் எதிர்கோள் கொண்டவர்கள்லாம் இருப்பார்கள். அதுதான் அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு அந்த ஸ்கூலில் என்னென்ன மாதிரி நடக்கணும் என்பதை பற்றி. பதினாறு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் the self, தன்னை உணர்தல், அண்டர்ஸ்டாண்டிங் the self. இந்த பதினாறு பேப்பர்லையும் அங்கங்கே சில சில ஒவ்வொரு யூனிட்லையும் அஞ்சு அஞ்சு யூனிட் இருக்கும், அஞ்சு அஞ்சு அலகு இருக்கும். அந்த அலகுல ஒன்று ஒன்றும் ஒரு ரைட்டப் இருக்கும், இந்த அலகுல என்னென்ன சொல்லி கொடுக்கணும்னு. அதில் பல இடங்களில் இந்த ஜாதி ஒழிப்பை பற்றிய கருத்தை அங்கே செருகுவதற்கு அல்லது சேர்ப்பதற்கு வழி உண்டு. அந்த வழியைத்தான் இந்த ஆசிரியர்கள் எங்களுக்கு சொல்லி அந்த பரிந்துரையை எங்களுக்கு தருகிறார்கள். அதுதான் இன்றைய வேலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலே அறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்திலே பேசும்போது சொன்னார்கள், இந்த ஜாதி அமைப்பானது நமது தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்திய பெருநாட்டிற்கே ஒரு தலையிறக்கமுடைய ஒரு தலையிறக்கம் என்று சொல்லியிருக்கிறார். தலையிறக்கமுடைய ஒன்று, அதை நினைத்தால் நாம் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றும் அவர் சொல்லி ஐம்பத்தெட்டு என்றால் இன்று அறுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அறுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த ஜாதி கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் ஜாதி வேண்டாம், ஜாதியை விட்டு விடுங்கள் என்றெல்லாம் நமக்கு அறிவுறுத்தினார்கள். ஒரு பெரிய சமூக இயக்கமாக அதை எடுத்து சென்றார்கள். அதனால என்ன விளைவு நமக்கு வந்ததென்றால், நாம் இன்று நம்முடைய பொதுவாக தமிழ்நாட்டிலே ஜாதி பெயரை நாம் வைத்துக் கொள்வதில்லை, அவ்வளவுதான். வடநாட்டில் பார்த்தீங்கன்னா யாதவ்னு சொல்லுவாங்க, பேனர்ஜின்னு சொல்லுவாங்க, மோடின்னு சொல்லுவாங்க. இன்னும் அவங்களுடைய ஜாதி பெயரோடு தான் அந்த பெயர்களை சொல்லுகிறார்கள் வடநாட்டில். மற்ற மாநிலங்களில் கூட அதுதான். ஆனால் தமிழ்நாட்டிலே அந்த இதை நாம் முக்கியமாக அநேகமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பங்குல அந்த ஜாதி பெயர்களை நம் பெயர்களோடு சேர்ப்பதை விட்டு விட்டோம். அந்த அளவுக்கு தான் வெற்றி. ஆனால் அந்த ஜாதி உணர்வு இன்னும் நம்ம கையில் இருக்கு, நம்ம உள்ளத்துல இருக்கு. அந்த உணர்வு போகலை. இன்னும் சேருகிறவர்கள்லாம் ஜாதியை சேர்த்துக் கொள்கிறார்கள். ஒரு அலுவலகத்தில் இருந்தா அந்தந்த ஜாதிக்காரங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. அது அடுத்த ஜாதிக்காரங்களுக்கு தொந்தரவு பண்றாங்க. அதுவும் சில அந்த ஜாதியில ஏற்றத்தாழ்வு என்று இருக்கும்போது அது ஏற்றத்தாழ்வு ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை விட ஏற்றம் குறைந்தது அல்லது கூடியது என்ற நிலை இருக்கிறது. ஆகவே அந்த உணர்வினை போக்க வேண்டும் என்றால் வெறும் அரசியல் நடவடிக்கையோ சட்ட நடவடிக்கையோ அல்லது நிர்வாக நிலையிலே உள்ள நடவடிக்கையோ போதாது. அதற்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஆட்டிடியூடினல் சேஞ்ச் என்று சொல்வார்கள், அதாவது மனப்பான்மை மாற்றம். அது ரொம்ப முக்கியம். அந்த மனப்பான்மையை நாம் மாற்ற வேண்டும். அந்த மனப்பான்மையை மாற்றுவதுதான் இப்போ நம்முடைய முக்கியமான குறிக்கோள். அந்த மனப்பான்மை எப்படி மாற்றுவது என்று நினைக்கும் போது அது கல்வியால் தான் முடியும். கல்வி ஒன்றால் தான் முடியும், மற்றெல்லாம் வராது. மற்றது நீங்கள் எந்த விதமான கட்டுப்பாடுகள் வந்தாலும் அந்த கட்டுப்பாடுகளுக்கான எதிர்வினைகள் இருக்கும்.
சட்டத்தில் சட்டத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்ததுன்னா அதற்கு ஒரு எதிர்வினை இருக்கும். அரசியல் ரீதியான ஒரு கட்டுப்பாடு இருந்ததுன்னா அதற்கு எதிர்வினை இருக்கும். ஆனால் கல்வியில அந்த ஆட்டிடியூடினல் சேஞ்ச் என்று சொல்லுகிறேன்னா, மனப்பான்மை மாற்றத்தை ஏற்படுத்தினால் எல்லோரும் உள்ளார்ந்து நினைக்கக்கூடிய ஒரு நிலை வரும். ஆகையினால்தான் கல்வியில் ஒரு உள்ளார்ந்த நிலையை ஏற்படுத்துவதற்கு, ஒரு மனப்பான்மை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் கல்வியை, ஆசிரியர் கல்வியை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கல்வியில எல்லா நிலையிலும் இது வேணும், எல்லா நிலையிலும் வேணும். இருந்தாலும் எல்லா நிலைக்கும் ஒரு ஆதாரமாக இருப்பது ஆசிரியர் கல்வி. ஆகையினால்தான் இங்கே இந்த இதுல இந்த ஆசிரியர் கல்வியை பற்றி நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆசிரியர் கல்வி இந்த இந்த நிறுவனம் வந்து ஆசிரியர் கல்விக்கேன்னா முதல் முதலிலே தோ தோற்றுவிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஆசியாவிலே முதல் நிறுவனம் இதுதான். தற்போதைய நிலையில் இது நூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது இந்த நிறுவனம் தோன்றி. ஆகவினால் இந்த ஒரு கல்வியை, கல்வியியலில் அல்லது ஆசிரியர் கல்வியில ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இது தொடக்கமாக இது நாடெங்கும் இந்த இது போன்ற செயல்பாடுகள், பணிமனைகள் நடக்க வேண்டும். அதற்கு ஒரு தொடக்கமாக இந்த தொன்மைமிக்க இந்த கல்லூரி, ஆசிரியர் கல்லூரினே பேர், மிக பழங்காலமாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்குல, அதாவது இன்னும் சொல்ல போனா நம்முடைய பிரிட்டிஷ் ஆட்சி இங்கு வருவதற்கு முன்னாலே, அதாவது அந்த வணிக வணிக குழு ஆட்சியிலே இது ஏற்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலுனா பாருங்க, அப்ப நூத்தி எழுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த தொன்மைமிக்க ப கல்லூரியில நிறுவனத்துல இதை நாங்கள் துவக்கி இருக்கிறோம், பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை. இதற்காக இங்கே உள்ள ஆசிரியர்கள் பலர் எங்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், இந்த இப்போது இருக்கின்ற பாடத்திட்டத்துல இந்த ஜாதி ஒழிப்பு அந்த உணர்வை எப்படி ஊட்டுவது, ஜாதி ஒழிப்பு உணர்வை எங்கெங்கெல்லாம் பாடப்பகுதியில் சேர்ப்பது என்பதற்காக நாங்கள் ஒரு பணிமனை நடத்துகிறோம். இங்கே யாரெல்லாம் பங்கேற்றுகிறார்கள், அதாவது ஆசிரியர் மாணவர்கள், ஆசிரியர் கல்வி பெறும் மாணவர்கள், ஆசிரியர் இது போன்ற ஆசிரியர் கல்லூரியிலே, அதாவது ஆசிரியர் கல்வி நிறுவனங்களிலே ஆசிரியர் பணியாற்றுகிறவர்கள், அடுத்தது சமூக அக்கறை உள்ளவர்கள், ஆசிரியர்கள் பெறுகின்ற மாணவர்கள் என எல்லோரும் கல்வியோடு தொடர்புடையவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறோம். இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த பாடத்திட்டத்துல எந்த வகையான மாற்றங்களை கொண்டு வர முடியும், எப்படி அந்த உணர்வை அவர்களுக்கு ஊட்டுவதற்கான மாற்றங்கள் என்று சொல்வதை விட அந்த ஜாதி ஒழிப்பு உணர்வு ஊட்டுவதற்கான என்னென்ன பகுதிகளை நாம் சொல்ல முடியும் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த பணிமனை. நிச்சயமாக இந்த பணிமனை வெற்றி பெறும். இதனுடைய அதாவது விளைவுகள், இந்த மாணவர்கள் அல்லது ஆசிரியர்கள், ஆசிரியர் கல்வியாளர்கள் என்னென்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் தொகுத்து அரசுக்கு அனுப்ப இருக்கிறோம். அந்த அரசு அடுத்து இந்த கல்வியிலே, ஆசிரியர் கல்வியிலே, ஆசிரியர் கல்வி பாடத்திட்டத்திலே இந்த பரிந்துரைகள் எல்லாம் சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.